ஹலோ ஹலோ சொல்லுங்க. ஹலோ வணக்கம். சாப்பிட்டாச்சா? சூப்பர். செமையா. பேர் என்ன? பேர்?
ப்ளூடூத் மாட்டான்னு பார்க்குறேன், மாட்ட முடியல. இருங்க இருங்க, ப்ளூடூத் மாட்டிக்கலான்னு பார்த்தேன், மாட்ட முடியல. ஹலோ நண்பர்களே வணக்கம். நான் ஹெட்ஃபோன் மாட்டிக்கிறேன். இன்னைக்கு தாங்க லைவுக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பேசலாம், அதுக்காக தான் லைவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னை பற்றி கேட்டால் ஒரு சினிமா டைரக்டர். நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன், லைவில் வந்திருக்கேன். இது வரைக்கும் வந்ததில்லை. நான் இருக்கிறது நீங்கள் எந்த ஊர் என்னன்னு தெரியல.
இன்னொரு செல்லில் இன்னொரு செல்லில் இன்னொரு செல்லில் யூடியூப்ல போய் பாரு. லைவ் மேலே லைவ் ஓடுதான்ட்டு தெரியுதா? தெரியுதா? காட்டு அப்படி. ஆனால் யாரையுமே காணோம். நான் நீ பார்க்கறது கூட தெரியல. ஒரு ஆள் தெரியுது பார்க்கறது. யாரோ ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்காங்க.
சாப்பிட்டாச்சா?
அந்த ஒரு ஆள் யாருன்னு தெரியாது.
வேற என்ன?
என்னப்பா யாரையுமே காணோம்,
வேற என்ன?
யாருமே வரமாட்டேங்கிறா. ஐப்பா இருபதாயிரம் பேர் இருக்கீங்களா? இருபதாயிரம் பேர்த்துல ஒரு ஆள் காணா. ஆமாம், நம்மளை யாரும் தெரிஞ்சாதானே வரும். சும்மா ஏதோ ஒரு வீடியோ போடுவோம், அதை பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுவாங்க. சரி ஓகே, டே நைட் நைட் வந்து பார்த்துட்டு போகிறேன் உங்களை. ஆ
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
உங்களுக்கு சினிமாவில் யாருக்காச்சும் ஆக்டிங் பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் சொல்லுங்கள்.
என்ன பண்ணுவோம்?
என் நண்பர்களுக்காக நான் உங்களை ஜாயின் பண்ணி விட்றேன். Okay, good bye.